ஜூட் மேத்யூ, சுதந்திர வாடகை வாகன சங்கம் மாநில பொதுச் செயலாளர். தமிழகத்தில் ஆண்டுதோறும் வாகன உற்பத்தி மற்றும் அதனுடைய பயன்பாட்டாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் முந்நூற்றி முப்பத்தெட்டு புள்ளி எண்பத்தெட்டு லட்சம் வாகனங்கள் தமிழகத்தில் மக்களால் பயன்படுத்தப்படுது. இதில் குறிப்பாக இந்த பீகான் லைட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிளிங்கர்ஸ் குறிப்பாக வந்து நம்ம ஆம்புலன்ஸில் பார்க்க முடியும், போலீஸ் பேட்ரோல் வெஹிக்கிளில் பார்க்க முடியும். அதையும் தாண்டி ஃபயர் இன்ஜின் மாதிரியான வாகனங்களில் இந்த பிளிங்கர்ஸ் வந்து பயன்படுத்துவாங்க. சமீப காலமாக தமிழகத்தில் சொந்த பயன்பாட்டு வாகனங்களில், அதுவும் குறிப்பாக அரசியல் பிரமுகர்கள் இல்லை ஒரு கவுன்சிலர்ஸ் இல்லை வந்து அரசியல் கட்சியில் ஒரு உறுப்பினராக இருந்தால் கூட ஒரு ஸ்கார்பியோவோ இல்லைனா ஒரு எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் போல் ஒரு கார்களில் இந்த மின் விளக்குகளை பொருத்தி சாலையில் வாகனத்தை இயக்கக்கூடிய ஒரு சகஜமான, அதாவது ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு வண்டியை பாத்திர முடியும், அது போல் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால் பிரச்சனை என்ன ஆகுது அப்படின்னா, நெடுஞ்சாலையில் நம்ம பயணிக்க போகும்பொழுதாக இருக்கட்டும் இல்லை நகரத்துக்குள்ளாரையாக இருக்கட்டும், இந்த கண் எரிச்சல், அதே மாதிரி அவர்களுடைய வாகனங்களில் இருக்கக்கூடிய அடுத்த பொல்யூஷன்ஸ்லாம் பார்த்தோம்னா நாய்ஸ் பொல்யூஷன், அதிகப்படியான ஒலி எழுப்புறது, அதே சமயம் ஸ்பாய்லர்ஸ் சவுண்டு வந்து ரேஸ் கார் மாதிரியான நாய்ஸு, இது மாதிரியான வயலேஷன்ஸை வந்து தடுத்து நிப்பாட்டணும். குறிப்பாக வந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும் இல்லை போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், அவர்களுக்கு வழக்கு பதிவு செய்வதற்கு அதிகாரம் உண்டு. ஆனால் அவர்கள் அதை அலட்சியப்படுத்துவதாலும் போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அதனுடைய அதிகாரிகளுடைய எண்ணிக்கை தமிழகத்தில் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால இது போன்ற வயலேஷன்ஸை வந்து தடுக்க முடியல அப்படின்றது தான் எங்களை போல உள்ள ஆட்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. தமிழக அரசு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளை இன்னும் அதிகரிக்கணும். வாகன உற்பத்தியும் எண்ணிக்கையும் அதிகரிக்க போகும்பொழுது அதிகாரிகளும் அதிகரித்து குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஆர்டிஓக்கு ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர் அப்படின்ற ஒரு நிலை வந்தால்தான் சொந்த பயன்பாட்டு வாகனங்களை வணிகத்துக்கு பயன்படுத்துவதாக இருக்கட்டும், இல்லை ஹெட்லைட்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணி லேசர் லைட்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அதிகப்படியான ஏர் ஹார்னாக இருக்கட்டும், இல்லை கிளாஸ் வந்து டிண்டட் கிளாஸாக இருக்கட்டும், இல்லை அதில் ஸ்டிக்கரிங் ரிஃப்ளெக்டிங் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டுறதா இருக்கட்டும், இது மாதிரியான பொல்யூஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இது மாதிரி மின் விளக்குகளை பொறுத்த வரைக்கும் டிரைவர்ஸோடைய அஃபெக்ட் அப்படின்றது கண்ணெரிச்சல், மன அழுத்தம், குறிப்பாக வந்து சமீப நாட்களாக நம்ம பார்ப்போம், ஒரு ஓட்டுநர் வந்து வாகனத்தை இயக்க போகும்பொழுதே மாரடைப்பு அப்படின்ற அந்த கான்செப்டெல்லாம் நிறைய வந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மன அழுத்தத்தின் வாயிலாக தான் நெஞ்சுவலியின் நெஞ்சுவலி நெஞ்சுவலியின் வாயிலாக மாரடைப்பு இது போன்ற சம்பவங்கள் நடக்குது. பொல்யூஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பொல்யூஷன், நாய்ஸ் பொல்யூஷனாக இருக்கட்டும், ஏர் பொல்யூஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரியான லைட் ரிலேட்டட் பொல்யூஷன்ஸாக இருக்கட்டும், பிற மாநிலங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், அவர்கள் ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. அதுபோல் இங்கே தமிழகத்திலையும் செயல்படுத்தி இந்த விதிமீறல்களை முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றது சுதந்திர வாடகை வாகன சங்கத்தின் கோரிக்கை.